ஆருத்ரன் என்கின்ற அற்புதம் சூட்டியிருக்கின்றார்கள் இந்த குழந்தைக்கு.
நமது தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்களை போன்று ஒரு நேர்மையான அதிகாரியாகவும் மக்கள் தலைவராகவும் அந்த குழந்தை பிற்காலத்தில் வளர்ந்து வர வாழ்த்துகிறோம். நன்றிண்ணா, நன்றிண்ணா. மூவ் பண்ணலாம். வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க. ரொம்ப சந்தோஷங்க. நேரமின்மையின் காரணமாக உங்களிடத்தில் பேச முடியவில்லை. அதனால இன்னும் 4 சட்டமன்ற கிளம்பணும். இன்று மாலை 5 மணியுடன் பிரச்சாரம் நிறைவேற உள்ளது. அதனால தயவுசெய்து யாரும் தவறாக நினைச்சுக்க வேண்டாம், மறந்துடாதீங்க. 19ஆம் தேதி காலையில 7 மணிக்கு நம்ம வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை சின்னம். 7 மணிக்கெல்லாம் காலையில நம்ம ஓட்டு போட்டணும். 7 மணிலிருந்து 10 மணிக்குள்ள நம்ம சார்ந்த அத்தனை வாக்குகளும் பதிவாகணும். அந்த 3 மணி நேரத்துல வாக்கு சதவீதத்தை வச்சு உங்களுடைய பதிவு செய்யப்பட வேண்டும்.
புரட்சி தலைவன் வருகிறார், பொன்மன செம்மல் வருகிறார், வளர்ச்சியின் நாயகன் வருகிறார், அண்ணாமலை ஐபிஎஸ் வருகிறார்,
உங்கள் வேட்பாளர் இதோ உங்கள் மத்தியிலே தாமரை சின்னத்திலே வாக்குகளை சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார்.
தாமரையின் நாயகன் வருகிறார்,
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே தாருங்கள்.
புரட்சி நாயகன் வருகிறார், மக்கள் தொண்டன் வருகிறார், உங்கள் வீட்டு பிள்ளை வருகிறார், தாமரையின் நாயகன் வருகிறார், அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வருகிறார். வாக்காளர்களே, வேண்டும் மோடி மீண்டும் மோடி என இதோ நமது தமிழகத்தில் அரசியல் வரலாற்றை மாற்றி காட்டிய ஒரு சிறந்த ஒரு தலைவராக அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்.
எங்க ஏங்க உங்களே வர வேண்டாம், அவங்க நீங்க உள்ள கூப்பிடுறீங்க.
வாக்காளர்களே, வேண்டும் மோடி மீண்டும் மோடி என
தாமரை சின்னம் வெற்றி சின்னம். உங்கள் பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே தாருங்கள் தாருங்கள் என்று சொல்லி
தாமரையின் நாயகன் வந்து கொண்டிருக்கின்றார். அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்.